வணக்கங்கம்மா.
வணக்கம் மேடம்.
நம்ம பிஸ்னஸ் பற்றி சொல்லுங்களேன்.
மேடம், இது வந்து நலுங்கு மாவுன்னு சொல்லி ஒரு 5 தலைமுறையாக நாங்கள் இதை தயார் பண்ணி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இதில் வெட்டி வேறு, பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், இது வசம்பு, இந்த மாதிரி ஒரு 21 மொழி மூலிகை பூ வகைகளில் தாமரைப்பூ, ஆவரம்பூ, ரோசாப்பூ, இந்த மறிக்கொழுந்து, செம்பருத்தி, இந்த மாதிரி ஒரு 11 வகை பூ வகைகள், 10 வகை இந்த மூலிகைகள் எல்லாம் சேர்த்து மொத்தம் 21 வகை செய்கிறோம்.
ம். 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 ம்.
பட்டை, இந்த ஆரஞ்சு பழ தோல், நலுங்கு மாவு தயார்.
அதாவது நலங்கு மாவு. ஓகே. நம்ம போன தடவை போட்டோம்ல, அதுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்கம்மா?
அது நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மேடம். ஹைதராபாத்லேருந்து தான் நிறைய வாங்கினாங்க சேல்ஸுக்கு.
அவங்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு.
அவங்க சேல்ஸ் பண்ணுறதுக்காக இங்கேருந்து வாங்கி, அவ மதுரையா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. ம்.
எந்த ஊர்லேருந்து வியாபாரம் பண்ணுறீங்கன்னாங்க. நாங்கள் மதுரை.
ம். ம்.
மதுரையா எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி, அங்கே அரவக்குழி அதிகம், நீங்கள் வந்து அரவக்குழி அவ்வளோ பண்ணுற, எங்களுக்கும் அரவக்குழி அதிகம் தான் மேடம், ஆனால் நாங்கள் இது ஒரு தொழில், அதனால் உங்களுக்கு ஒரு சிறந்த முறையில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஹைதராபாத்துக்கு நிறைய அனுப்பியிருக்கேன்.
ம். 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 பரவாயில்ல.
ஈரோடு, இந்த மாதிரி விருதுநகர், இந்த மாதிரி ஆளுங்க நிறைய வாங்குறாங்க, டீச்சர்ஸ் வாங்குறாங்க.
ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. ஷிப்பிங் உண்டாகுமா போன தடவை மாதிரியே?
சிப்பிங் உண்டு எல்லாத்துக்கும்.
எல்லா பக்கமும் எல்லா ஊருக்குமே?
1/4 கிலோ, அரை கிலோ அவங்களே நமக்கு எவ்வளோமான்னு கேட்டே போட்டுருவாங்க.
ஆ. ம்.
ஷிப்பிங் 1 கிலோ, 5 கிலோ இந்த மாதிரி வாங்குறாங்க.
ஆ, சரி. ம். இப்போ மினிமம் எவ்வளோம்மா இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம்?
பாக்ஸ் இருக்கிறது 40 ரூபா. இது வந்து சாம்பிளுக்கு தான் கொடுக்குறோம்.
ம்.
1/4 கிலோ 300 ரூபா, அரை கிலோ 600 ரூபா.
ம். திங்ஸ் எல்லாம் பற்றி பார்த்துடலாமா? இது என்னதுங்கம்மா?
அது வந்து இது வந்து ஆரஞ்சு தொளி காய வச்சது.
ஆ, ஓகே.
ஆரஞ்சு தொளி அது தோலுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
தோலுக்கு கிருமிகள், அரிப்பு இதெல்லாம் போகிறதுக்காக நம்ம ஆரஞ்சு தொளி.
ம்.
இது வந்து கூழாங்கிழங்கு. அது கூழாங்கிழங்கு எல்லா மூலிகையும் கலந்த பூ வகைகள், ஆவரம்பூ, ரோசாப்பூ, தாமரைப்பூ, மறிக்கொழுந்து, இந்த மாதிரி இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலைகள், வேப்ப இலை, மலை வேம்பு இலை, துளசி இலை, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து அது ஒரு 11 வகை இருக்குது.
ம். பூ வகைகள். ம். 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 வேப்பிலை. ம். ம். ஓகே. இதுலையே?
அதுலேயே இருக்குது.
ஓகே. இது?
இது வந்து வசம்பு.
ம்.
வசம்பு நம்ம உடம்புல என்ன கிருமி இருக்கோ அவ்வளவையும் எடுத்துரும்.
ம்.
இந்த வசம்பு சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம ஏன் அரைச்சி வயல உடம்பு தள்ளோம்னா, அந்த வாசம் வெளியே இருக்கிற கிருமியோட அந்த தீய இது நம்ம உடம்புல ஒட்டாது.
ம். Okay okay. ஆ, ரசம்.
இந்த வசம்பு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உடம்புல பெரியவங்களோ சின்னவங்களோ உடம்புல தேய்க்க தேய்க்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இது வந்து வெட்டி வேர், வெட்டி வேர், வெட்டி வேர் வாசம், வாசத்துக்கு சிறந்தது வெட்டி வேர்.
ஆ ஆ ஆமாம், கண்டிப்பாக. வெட்டி கோரக்கிழங்கு.
இது கோரக்கிழங்கு. கோரக்கிழங்கு உடம்புக்கு இது தேய்க்க தேய்க்க உடம்புல வலுவழுப்பு கொடுக்கும்,
ஆ ம். ஓ, ஷைனிங்காக இருக்கும். ஆ ம்.
சைனியா இருக்கும். அது கஸ்தூரி மஞ்சள்.
ஆ ஓகே.
இந்த மஞ்சள் நம்ம பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எல்லாருமே தேய்க்கலாம் கஸ்தூரி மஞ்சள்.
ம் ம்
அது ரொம்ப சிறந்த ஒரு வைத்தியம்தான்.
ம் ம் ம்
அது எல்லாமே நம்ம உடம்புக்கு இந்த கெமிக்கல் இல்லாத ஒரு ஆரோக்கியமான இந்த கஸ்தூரி மஞ்சள். இந்த பட்டை வந்து நம்ம உடம்புக்கு வாசத்துக்கு பட்டை, வாசப்பட்டை.
ம். ஆ.
இந்த மாதிரி இது பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, பாசிப்பயிறு, இது வந்து செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, இந்த மாதிரி எல்லா வகையிலையும் நிழல் காய்ச்சலாகவே போட்டுருவோம்.
இது கூட இந்த பாசிப்பயிறு, இந்த கடலைப்பருப்பு. ம் ம் ம். செம்பருத்தி இலை. ம் ம் ம்
போட்டு இதை போய் அரைச்சி கொண்டு வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு கேட்பாங்க.
ம். ஓகே.
கால் கிலோ வேணுமா, அரை கிலோ வேணுமா, 1 கிலோ வேணுமா, இந்த மாதிரி கேட்பாங்க.
ம் ம் ம்
அவங்க கேட்குறவங்களுக்கு நாங்கள் அவங்க அட்ரஸ் கொடுத்துறதுனால கொரியர் பண்ணி அனுப்பிடுவோம்.
ம். Okay okay. இதுதான் அந்த பொடி.
பொடி, இந்த பொடி அதுதான்.
சூப்பர்.
இது இந்த ஆண்களுக்கு வந்து நாங்கள் மஞ்சள் போட மாட்டோம், உருண்டை மஞ்சள் போட மாட்டோம்.
ஆ ஆ. அதாவது லேடிஸ்க்குனா இந்த கிழங்கு போடுவோம்.
லேடிஸுக்கு மஞ்சள் போடுவோம், நமக்கு உரசி குளிக்கிற மஞ்சள் போடுவோம்.
Okay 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 okay. Super super. இது தவிர வேற என்னங்கம்மா செய்றீங்க?
வேற வந்து முருங்கை பொடி, சீயக்காத்தூள். அது முருங்கை பொடிக்கு, அது சீயக்காத்தூள்.
ஓகே. ஆ சரி. இது சீயக்காய் தூள்.
சீயக்காத்தூள் நல்லா நுர வரும். வேற எதுவும் போட வேணாம், சாம்பை விட இது அதிகமான நுர வரும்.
ஆ ஆ.
இது சீயக்காய்.
இதுல என்னென்ன மிக்ஸ் பண்றீங்க?
இதை வந்து இதே மாதிரி சீயக்காய், முந்திரி கொட்டை, இந்த வெந்தயம், முந்திரி கொட்டை போட்டு நல்ல வாசம்.
ம் ம். நல்ல வாசமா இருக்கும். ம் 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 ம்.
வெந்தயம், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம் நிறையா சேர்ப்போம். முந்திரி கொட்டை தான் நிறைய சேர்ப்போம். பூந்தி கொட்டை, பூந்தி கொட்டை நிறையா சேர்க்கறதுனால நுரம் அதிகமாக வரும், நல்லா இருக்கும்.
நுர வரும். ஆ.
அது ஆரோக்கியமான
இது எப்படி ஷிப்பிங்லாம்? இது எந்த அளவு?
இது வந்து 100 கிராம் வந்து 40 ரூபா.
இது என்னதுங்கம்மா?
அது நெல்லிக்காய், உலர் நெல்லிக்காய்.
ம்.
நெல்லிக்காயை வேக வச்சு அந்த கொட்டையை எடுத்துட்டு நிழல் காய்ச்சலாக போட்டு உலர் நெல்லிக்காய்.
ஆ.
இந்த நெல்லிக்காயை நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் தேவையான அளவு ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிடணும் நைட்டு.
ம்
காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடிச்சிட்டு இந்த சக்கையுமே மெண்டுக்கிறலாம். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா உடம்புல நல்லா ரத்தம் விறுவிறுன்னு ஊறும்.
ம் ம் ம்.
சுகர்காரவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு வைத்தியம்.
பரவாயில்ல.
காலையில் எந்திரிச்சு சுகர்காரவங்க இந்த தண்ணியை குடிச்சிடலாம்.
ம் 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 ம்.
குடிச்சா சுகர் கண்ட்ரோல் ஆகும், உடம்பு ரத்தமும் விறுவிறுன்னு ஏறும்.
Super ma'am.
ரத்த விருத்திக்காக அந்த நெல்லிக்காய், உலர் நெல்லிக்காய்.
நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காய். இது எப்படி ஷிப்பிங் பண்றீங்க?
இதுவுமே அந்த நம்ம நலுங்கு மாவு ரேட்டு தான்.
ம் ம்
நலுங்கு மாவுக்கு 40 ரூபா வாங்குறோம்ல, 50 கிராம் அது 40 ரூபா.
ம் ம் ம்.
50 கிராம் 40. அது விலை கூடுதலானது நெல்லிக்காய், அது 40 ரூபா.
50 கிராம். ம். இது 50 கிராம் 40 ரூபாய். வேற என்னென்ன பண்றீங்க?
மருதாணி பண்ணுறோம்.
ஆ.
மருதாணி வந்து இந்த மாதிரி தான் அரைச்சி வச்சுருவோம். அதை ஒரு வடைச்சட்டியில் அந்த மருதாணியை ஒரு 2 ஸ்பூனும் 3 ஸ்பூனும் அள்ளி போட்டு ஒரு 2 ஸ்பூன் டீத்தூள் போட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு எலுமிச்சம்பழம் தயிர் ஊற்றி நல்லா குழச்சி, கருப்பு வடைச்சட்டி, சின்ன வடைச்சட்டி, இரும்பு வடைச்சட்டி, அந்த வடைச்சட்டியில் அப்படியே குழப்பி வச்சு நைட் ஃபுல்லாக வச்சிடணும்.
ம் ம். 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 இரும்பு வடச்சட்டி. ம். ம்.
காலையில் நம்ம தேவையான வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணியை போல் கூட தலையில் தேய்ச்சி ஒரு 2 மணி நேரம் அதை உலர விட்டுறணும்.
ம். சூப்பர்.
அதுக்கப்புறம் நீங்கள் தலையை கழுவிட்டீங்கன்னா சோப்பு கீப்பு ஏதோ சாம்பு போடாமல் அதை கழுவணும்.
ஓ!
கழுவி முடிச்சதுக்கப்புறம் கருப்பாக இருக்கும், கண்ணுக்கு எந்த எஃபெக்டும் வராது.
ஓகே. ம். எஃபெக்ட், சைட் எஃபெக்ட் இல்லாத.
இது நம்ம வந்து வேற வாங்கி நம்ம டை அடிக்கிறதுக்கு இந்த டை தான் சிறந்த டை.
ம். ம். பெஸ்ட்டு. இப்ப இந்த பொடியெல்லாம் இப்ப இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்றாங்களாம்மா?
ரிட்டன் கிஃப்ட்டு அதிகமாக வாங்குறாங்க.
ம். ம். ம்.
வளைகாப்பு, இந்த சடங்கு, கல்யாணத்துக்கு கூட அந்த பை கொடுக்குறாங்கல்ல, அதில் இதை வாங்கி உள்ளே வச்சு கொடுக்குறாங்க.
ம். ஆமா. தாம்பூல பை.
தாம்பூல பையில ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க.
ம். சூப்பர்.
அதில் வந்து 500 600 டப்பா வாங்குவாங்க.
ம். ம்.
வாங்கி ரிட்டன் கிஃப்ட் பைக்குள்ளே வச்சு வச்சு கொடுக்குறாங்க.
ம். ம்.
வரலட்சுமி நோம்புக்கு சட்டை வச்சு இந்த மாதிரியும் செய்வாங்க, கொடுக்குறாங்க.
ஆ. ஆமா, ஆமா. இதையும் வச்சு குடுத்தர்றாங்க ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு.